வணக்கம் மக்களே. திராவிட முன்னேற்ற கழக அரசானது தமிழ்நாட்டிற்கென்று மாநில கல்விக் கொள்கையினை வெளியிட்டிருக்கிறது. இந்த கல்விக் கொள்கையானது தமிழகத்தில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் பொருந்துமா? பொருந்தாது. இந்த கொள்கையானது அனைத்து பள்ளிகளிலும் செயல்படுத்த முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக tamilnadu மாநில கல்விக் கொள்கை என்று நீங்கள் வெளியிட்டீங்க? ஏன்னா அந்த கல்விக் கொள்கையில இருமொழி வழி கொள்கை இருக்கிறது. தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்வி முறையில்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம், இனியும் அவ்வாறு தான் பின்பற்றுவோம் என்று தமிழக அரசு சொல்கிறது. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ஸில் தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை செயல்பாட்டில் உள்ளது. என் மக்களை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்கள் மும்மொழி கொள்கையை விட மாட்டோம், ஹிந்தி திணிப்பை நாங்கள் எதிர்ப்போம், ஹிந்தியை நாங்கள் இங்கே உள்ள விட மாட்டோம்னு சொல்கிற இதே மாநிலத்தில் தான், இதே மண்ணில் தான் தனியார் பள்ளிகளிலே ஹிந்தி கற்பிக்கப்படுகிறது. ஆல்ரெடி இங்கே ஹிந்தியானது உள்ள நுழைஞ்சிருச்சு. ஆல்ரெடி இங்கே ஏற்கனவே இங்கே மும்மொழி கொள்கையானது செயல்பாட்டில் உள்ளது. உங்களை ஏமாற்றணும், உங்களை முட்டாளாக்கணும், உங்களை அறியாமையை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த தலைப்பு, மாநில கல்விக் கொள்கை என்ற தலைப்பு. அவங்க என்ன தலைப்பு வைத்திருக்க வேண்டும்? tamilnadu மாநில அரசு பள்ளிக்கான கல்விக் கொள்கை என்று தான் அவங்க வெளியிட்டிருக்க வேண்டும். ஏன்னா இந்த கல்விக் கொள்கையை பிரைவேட் ஸ்கூல்ஸில் அவங்களால செயல்படுத்த முடியாது. உங்களை ஏமாத்துறாங்க. இதை எதிர்த்து எந்த கட்சியும் குரல் கொடுக்க மாட்டாங்க. பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக, பிற இதர கட்சிகள் எந்த கட்சியும் குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே பிரைவேட் ஸ்கூல்ஸ் வச்சுருக்கவங்க. அவர்கள் அதில் பாதிக்கப்படுவார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக எந்த கட்சிகளும் இதை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை. இதை உங்களிடம் சொல்றது கூட அவங்களுக்கு விருப்பம் கிடையாது.